Mayiladuthurai மாவட்டம் பட்டவர்த்தி அருகில் இருக்கக்கூடிய நடராஜபுரம் என்ற கிராமத்தில் விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய அந்த முகாமினுடைய முன்னணி பொறுப்பாளராக இருந்து மக்கள் பணியாற்றியவர் நடராஜபுரம் ராஜேஷ் அவர்களை கடந்த 2024ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 3ஆம் தேதி இந்த பகுதியைச் சார்ந்த ஒருவரால் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். ராஜேஷ் சமூக விடுதலைக்கான சாதி ஒழிப்பு களத்தில் மக்களுக்காக அவர் முன்னெடுத்த அரசியல் இங்கு இருக்கக்கூடிய வன்முறை கும்பலை அச்சுறுத்தியது. அதன் விளைவாக தான் தனியாக நின்றிருந்த ராஜேஷை வெட்டி படுகொலை செய்தார்கள். அவருடைய முதலாம் ஆண்டு நினைவு தினம் இன்று அமைதியான முறையில் விடுதலை சிறுத்தைகளாலும் கிராம பொதுமக்களாலும் முதலாம் ஆண்டு வீர வணக்க அணிவகுப்பை நடத்துவதற்கு திட்டமிட்டு பட்டவர்த்தி மதுகடியில் இருந்து சுமார் அரை கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கக்கூடிய நடராஜபுரம் பகுதியில் நிறைவடக்கூடிய வகையில் இந்த அணிவகுப்புக்கு ஏற்பாடு செய்திருந்தோம். ஆனால் காவல்துறை அனுமதி மறுத்துவிட்டது. காவல்துறையினுடைய அனுமதி மறுப்பை எதிர்த்து உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்திருக்கிறோம். அந்த வழக்கின் விசாரணைக்காக நாங்கள் இப்போது இந்த இடத்தில் காத்திருக்கின்றோம். நீதிமன்ற உத்தரவு எப்படியாக இருந்தாலும் திட்டமிட்டபடி ராஜேஷனுடைய முதலாம் ஆண்டு நினைவு தின பேரணியானது நடைபெறும். இதே மணல்மேடு காவல் நிலைய எல்லையில் இருக்கக்கூடிய பட்டவர்த்தியில்தான் 2021ஆம் ஆண்டு டிசம்பர் 6ஆம் தேதி தேசத்தினுடைய தலைவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களுக்கு பொது இடத்தில் படம் வைத்து அஞ்சலி செலுத்துவதற்கு சென்றபோது எங்கள் மீது ஒரு குறிப்பிட்ட வன்முறை கும்பல் தாக்குதல் நடத்தியது. அதைத் தொடர்ந்து இந்த பகுதியில் ஒரு மிகப்பெரிய அளவிலான அடக்குமுறைகளை காவல்துறை ஏவியது. அதில் எங்கள் மீது போடப்பட்ட பொய் வழக்குகளையும் எங்கள் தோழர்கள் மீது போடப்பட்ட கேவலமான வழக்குகளையும் சென்னை உயர்நீதிமன்றத்திற்கு எடுத்து சென்று முறையீடு செய்து அதையெல்லாம் நாங்கள் ரத்து செய்தோம். ஆனால் மணல்மேடை சுற்றி பல்வேறு இடங்களில் சமூக விரோத நடவடிக்கைகள் நடைபெற்று வருகிறது. கஞ்சா வியாபாரம், கள்ளசாராய வியாபாரம் நடைபெற்று வருகிறது. இதையெல்லாம் ஒடுக்குவதில் கவனம் செலுத்த வேண்டும் காவல்துறை. உழைக்கும் மக்களுடைய உரிமைகளுக்காக போராடக்கூடிய எங்களை ஒடுக்குவதிலும் ஒரு நினைவு தின பேரணியை அமைதியான முறையில் நடத்துவதற்கு கூட அனுமதிக்க முடியாத நிலையை நாங்கள் வன்மையாக இந்த நேரத்தில் கண்டிக்கின்றோம். இந்த பேரணி கூட மனித சமூகத்தை சீரழிக்கக்கூடிய, மனித சமூகத்திற்கு பேராபத்தை விளைவிக்கக்கூடிய போதைகளிலிருந்து இந்த மக்களை மீட்க வேண்டும். போதைகளினால் ஏற்படுகின்ற பாதிப்புகளை எல்லாம் விலக்கிதான் இந்த முதலாம் ஆண்டு நினைவு தின பேரணியை நாங்கள் முன்னெடுத்தோம். இதற்கு அனுமதிக்காத காவல்துறையுடைய போக்கு வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இன்னும் சில மணி நேரங்களில் உயர்நீதிமன்றத்தில் இந்த வழக்கு வர இருக்கிறது. அனுமதி வழங்கினாலும் அனுமதி மறுத்தாலும் திட்டமிட்டபடி நாங்கள் முதலாம் ஆண்டு நினைவு தின பேரணியை நடத்துவதற்கு ஆயத்தமாக இருக்கின்றோம்.